நீரே தேவன், சர்வமும் வணங்கிடும் ராஜன் நீ.
எனது பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய பிதாவின் ஒரே பேரான குமாரனாக இருக்கிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் எனது அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் நாம் இந்த வீடியோ வழியாக நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், இன்றைக்கு ஒரு நார்மலான நம்மளுடைய லைஃப் ஸ்டைலில் இருக்க டிஸ்கஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் எதுக்காக இந்த உலகத்தில் வாழ்கிறோம், நம்ம எந்த நோக்கத்துக்காக இந்த உலகத்தில் இருக்கிறோம், எந்த நோக்கத்துக்காக நம்ம ஓடிட்டுருக்கோம், எதுக்காக நம்ம இங்கே வாழ்கிறோம், எதுக்காக இங்கே பொறுக்கிறோம், எதுக்காக இங்கே ஓடிக்கிட்டு இருக்கோம், எதுக்காக கஷ்டப்படுறோம், எதுக்காக சம்பாதிக்கிறோம், எதுக்காக நம்ம வாழ்க்கையை நம்ம நோக்கிட்டு, what is the purpose of our life அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம், பதவி, நல்ல ஒரு எதிர்காலம் என்றால் பணம் சேர்த்து வைப்பது, சொத்து சேர்த்து வைப்பது, இதுதான் நம்மளுடைய எதிர்காலமாக இன்றைய தினம் விளங்கி கொண்டிருக்கிறது. நம்முடைய நோக்கம், நம்முடைய வாழ்க்கையின் பிறப்பு, தாயின் கருவின் உருவாகும் முன்னே உன்னை பேர் சொல்லி அழைத்தேன். எதற்காக? நம்முடைய வேலைகளை செய்து நாம் நமது நமது நாம் நான் இப்படியா, இதற்காகவா நாம் அழைக்கப்பட்டோம்? இதற்காகவா தேவன் நம்மை தாயின் கருவில் உருவாகும் முன்னே நம்மளை பேர் சொல்லி அழைத்தார்? இதற்காகவா தெரிந்து கொண்டார்? பிரியமான சகோதர சகோதரிகளே, பரலோகம் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. பரலோகம் நம்மை பார்க்கிறது. பரலோகம் நாம் பேசுவதை கேட்கிறது. என் ஜனங்கள் அறிவில்லாமையால் அழிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நம்முடைய கர்த்தர் வேதனைப்படுகிறார். நாம் எந்த காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நோவாவின் காலத்தில் இருந்தது போலவே இந்த காலமும் இருக்கும், அப்பொழுதுதான் முடிவு வரும் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். நோவாவின் காலத்தில் எப்படி இருந்தது? மக்கள் உலகம் அழியப் போகிறது, நாட்கள் வெகு சீக்கிரம் இல்லை என்ற ஒரு உணர்வு இல்லாமல் நோவா சொல்லும் புத்திமதிகளையும் நோவா சொல்லும் அந்த எச்சரிக்கைகளையும் அவர்கள் கேலியும் கிண்டலுமாக, இதெல்லாம் நடக்குமா, மழை என்பதே நாம் பார்த்தது இல்லையா, மழைன்னா என்ன, அதெல்லாம் நடக்காது, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, அதெல்லாம் சயின்டிஃபிக்லேயே இல்லை அப்படின்று சொல்லி கொண்டிருந்த நோவா காலத்து ஜனங்கள் மாண்டு போயினார்கள், 8 பேர் தவிர.
இன்றைக்கும் நம்முடைய சயின்ஸும் நம்மளுடைய ப்ராக்டிக்கல் லைஃப் எல்லாமே இப்படி தான் சொல்கிறது. எதுவுமே இதெல்லாம் இயேசுலாம் வரமாட்டார், நம்முடைய எதிர்காலம் தான் நமக்கு முக்கியம், நம்மளுடைய மூன்றாம் தலைமுறை நான்காம் தலைமுறைக்கு நம்ம செய்கிறது தான் முக்கியம் அப்படின்னு நம்மளும் நினச்சிட்டு இருக்கோம். நீங்கள் அறியாத நாளிகையிலே கிறிஸ்து வெளிப்படுவார். ஜனங்கள் கிறிஸ்து வரப்போகிறார், அழிவு நடக்கப் போகிறது என்ற உணர்வில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் சகோதர சகோதரிகளே, பிரியமானவர்களே, நாம் எந்த காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உலகத்தை நோக்கி பாருங்கள். உலகம் எப்படி போயிட்டு இருக்குது என்று சற்று நிதானியுங்கள். எல்லாமே நார்மலைஸ் ஆகிட்டு இருக்கு. பாவம் என்பது நார்மலைஸ், தவறு தேவனுடைய பிரமாணத்திற்கு எதிரானது எல்லாம் நார்மலைஸ் ஆகிட்டு இருக்கு. சினிமா பார்ப்பது நார்மலைஸ், சண்டை போடுவது நார்மலைஸ், டைவர்ஸ் வாங்குவது நார்மலைஸ், எல்லாமே நார்மலைஸ் ஆகுது. பிரியமானவர்களே, உலகம் சீர்கேட்டுக்கு நேராக போய் கொண்டிருக்கிறது. தயவு செய்து கிறிஸ்துவின் பின்னால் வாருங்கள். அவனவன் தன் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். பிரியமானவர்களே, நாம் எல்லோரும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக இந்த தேவனுடைய வசனத்தின்படி தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் அவர் வஞ்சிக்கிறார். இதெல்லாம் ப்ராக்டிக்கல், இதெல்லாம் சயின்டிஃபிக், இதெல்லாம் நார்மல் அப்படின்ட்டு தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சித்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகம் வெகு சீக்கிரமாக இந்த உலகத்திற்கு முடிவு வரப்போகிறது. கிறிஸ்து வரப்போகிறார், நம்முடைய இரட்சகர் வரப்போகிறார், இஸ்ரவேலின் தேவன் வரப்போகிறார், உலகத்தை படைத்த அந்த சராசர நியாயாதிபதி வரப்போகிறார். வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்புக்கு இந்த உலகம் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. தயவு செய்து நீங்கள் எதற்காக ஓடினீர்களோ இல்லையோ, தயவு செய்து உங்கள் கடமையை நிறைவேற்றுங்கள். கடமையா எனக்கு இருக்கிறது, எனக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளைகளை வளர்ப்பது என்னுடைய கடமை, எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நான் சரியாக செய்வது என்னுடைய கடமை, எனக்கு கொடுக்கப்பட்ட குடும்பத்தை நன்றாக வழி நடத்துவது என்னுடைய கடமை, எனக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலம், நல்ல ஸ்கூல், நல்ல பணம், நல்ல சொத்து, நல்ல தங்கம் இதெல்லாம் வாங்கி வைப்பது என்னுடைய கடமை என்று இன்னும் இந்த கடமையிலே பிசாசு உங்களை மாய வழியிலே கட்டி கொண்டிருக்கிறான். கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவிப்பது ஒவ்வொருவரும் மேல் விழுந்த கடமை. தயவு செய்து முடிந்த அளவுக்கு இந்த உலகத்தின் அழிவுக்கு நேராக போயிட்டு இருக்க இந்த ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவியுங்கள். தங்களது கடமைகளை சரிவர நீங்கள் செய்யுங்கள். ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக அழைக்கப்பட்டீர்கள் என்று பேருக்கு சொல்லலாமே தவிர அதை செயல்படுத்தி காட்ட முயற்சி செய்யுங்கள்.
ஆசாரியர் ஊழியத்தை ஒவ்வொருவர் மேலும் விழுந்த கடமை, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவியுங்கள். 1000 வருட அரசாட்சியில் என்னுடனே கூட இவர்கள் எல்லாம் ஆளுகை செய்வார்கள் என்று வேதத்தில் பார்க்கிறோம். ராஜாக்களும் இந்த உலகத்தின் ராஜாக்களாக இந்த மென்டாலிட்டியை தவிர்த்து ஆசாரியர்களுடைய ஊழியத்திற்காக அந்த அழைப்பிற்கு நேராக திரும்புங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, காலம் சமீபமாக இருக்கிறது. இன்னும் உலகத்தில் அதிபயங்கரமான சீர்கேடுகள் நடந்து கொண்டிருக்கு. இன்னும் இனிமேலும் அதிகமாக நடக்கும். தயவு செய்து, தயவு செய்து, தயவு செய்து கிறிஸ்து உங்களுக்காகப்பட்ட பாடுகளை நினைத்துக் கொள்ளுங்கள். கிறிஸ்து உங்களுக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். கிறிஸ்து உங்களை எங்களை ஐஸ்வர்யவானதாக்குவதற்காக தங்களை அவரை தரித்திரமாக ஒப்பு கொடுத்தார். நாம் எல்லாரும் நித்திய ஜீவன் பெற்ற ஐஸ்வர்யத்தை நாம் சுதந்திரிக்கத்தக்கதாக, ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்கத்தக்கதாக, கிரீடங்களை சூட்டுவதற்கத்தக்கதாக, அவருடைய சிங்காசனத்திற்கு முன்பாக அமர்ந்திருக்கத்தக்கதாக, சியோன் மலையில் நாம் பிரவேசிக்கத்தக்கதாக அந்த ஐஸ்வர்யத்தை அடைய தயவு செய்து முயற்சிப்போம், தயவு செய்து முயற்சிப்போம், தயவு செய்து இந்த உலகத்தில் இருக்கிற இது ஒரு எக்ஸாமினேஷன் சென்டராக நினைத்து இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணி பரலோகத்திற்கு நேராக நாம் திரும்புவோம். தயவு செய்து பரலோகத்திற்கு நேராக திரும்புவோம். அநேக மக்களை பரலோகத்திற்கு நேராக திருப்புவோம். பேழை ஒரு நாள் ரெடியாகும். அந்த பேழையில் நாம் ஏறி, அந்த சபையின் என்கிற பேழையை நாம் ஏறி கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில் நாம் எடுத்துக்கொள்ளப்படத்தக்கதாக தேவன் உங்களுக்கு கிருபையும் இரக்கமும் சமாதானமும் பாராட்டுவாராக. பிதாவாகிய தேவனாலும் பிதாவின் ஒரே பேரான குமாரனா இருக்கிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென்.
நீரே தேவன், சர்வமும் வணங்கிடும் ராஜன் நீரே.